துஆவுனுடைய ஒழுக்கம் என்ன? அதாவது அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்தி துஆ செய்யும் பொழுது எந்த ஒழுக்கத்தோடு எப்படியெல்லாம் துஆ செய்வது, இந்த 10 ஒழுக்கங்களோடு நம்ம துஆ கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் கேட்கக்கூடிய ஹாஜத்துகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான், நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். இந்த 10 ஒழுக்கங்களை நம்முடைய இந்த துஆவில் பேணிக் கொள்ள வேண்டும். முதலாவது, உணவு மற்றும் சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும். இரண்டாவது, துஆ செய்வதற்கு முன்பதாக சதகா அல்லது தொழுகை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு துஆ செய்வது. மூன்றாவது, நாம் செய்த நல்ல காரியங்களை அல்லாஹ்விடம் முன்வைத்து, யா அல்லாஹ், இதன் பொருட்டால் நான் என்னுடைய வாழ்க்கையில செய்த இந்தந்த அமல்களின் பொருட்டால் இந்த துஆவை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் நம்முடைய நல்ல விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் முன்வைப்பது. நான்காவதாக, துஆ செய்யும் பொழுது ஒதுவோடு துஆ செய்ய வேண்டும். ஐந்தாவது, கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது. ஆறாவது, அல்லாஹ்வை புகழ் செய்வது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதியதற்கு பிறகு நாம் துஆ செய்வது. ஏழாவது, நம்முடைய கைகளை நெஞ்சிற்கு நேராக இதயத்திற்கு நேராக வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது. எட்டாவது, ஒழுக்கமாக அமர்ந்து பணிவாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது. ஒன்பதாவதாக, அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ செய்வது. பத்தாவது, நபிமார்களுடைய வசீலாவை அல்லாஹ்விடத்தில் சொல்லி அதற்கு பிறகு துஆ செய்வது. உதாரணமாக, யா அல்லாஹ், நாம் செய்த இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக என்ற வசீலாவோடு நம்முடைய துஆக்களை, இந்த 10 நிபந்தனையோடு நம்முடைய துஆ அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்து அருள்வான்.